விடுதலை என்ற புனித கனவை, உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா? இதான்டா சண்டை. வாடுறா. சாதாரண அரசியலாடா நம்ம எடுத்து வைக்கிற அரசியலை இந்த நாட்டில் எவனாவது எதிர்கொண்டு அப்புறங்கள்டா. சும்மா என்ன சொல்லிட்டே இருக்கணும், நீயே பயந்துருவா, என்னையா இந்த வருத்து வராப்ல அப்படின்னு. கொலை வெறியில இருக்கேன் நான். தம்பி, எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து தான், சாதனை தான். இதைத்தான் அறிவாசானல் அம்பேத்கர் எல்லா துன்பப்பூட்டுக்கும் ஒரே சாவிதாண்டா ஆட்சி அதிகாரம் டப்ல. அதிகாரத்தை பிடி, பிறகு அடி. இதை உள்வாங்கிக் கொண்டு களத்தில் நிக்கணும்.